உங்களது தலையெழுத்தை மாற்றக்கூடிய அற்புதமான சக்தி ஸ்ரீ மகா காலபைரவரின் சக்தி. சிவனின் அவதாரமான உங்களுக்கு பாதுகாப்பாக உங்களுக்கு மிக சிறந்த துணையாக இருக்கக்கூடிய மகாசக்தி காலபைரவர் சக்தி. இந்த காலபைரவரின் மந்திர உபாசனையை வாட்ஸ்அப் மூலமாக முதல் முறையாக தரப்போகின்றேன். அனைவரும் இதை எடுத்துக்கொள்ளலாம். ஆண்கள், பெண்கள், திருமணமானவர்கள், திருமணம் ஆகாதவர்கள் என அனைவரும் இந்த உபாசனையை எடுத்துக்கொள்ளலாம். 21 நாட்கள் வாட்ஸ்அப் மூலமாக இந்த உபாசனை வழங்கப்படும். இந்த உபாசனை பயிற்சி தை 1ஆம் தேதி அன்று தொடங்குகின்றது. கட்டண விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு விருப்பம் உள்ளவர்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் மந்திர வணக்கம். இது Uru Manthrigam யூடியூப் சேனல். நமது Uru Manthrigam சேனல்ல ஒவ்வொரு நாளும் எழுத வேண்டிய மந்திரத்தை நாம் காலையில பதிவாக கொடுத்துட்டு இருக்கோம். தனியா ஒரு நோட்டு போட்டு அந்த நோட்டுல தினமும் நாங்கள் சொல்லக்கூடிய மந்திரத்தை நாங்கள் எத்தனை முறை சொல்றோம், எந்த திசை பார்த்து எழுதணும்னு சொல்றோமோ அந்த திசை பார்த்து நம்பிக்கையோடு எழுதிட்டு வாங்க. உங்க குடும்பம் நல்லா இருக்கும், நீங்களும் நல்லா இருப்பீங்க. அந்த நோட்டு தீர்ந்தவுடன் நாங்களே அதை பெற்றுக்கொள்கின்றோம் எங்களது ஆலய திருப்பணியின் பொழுது. சரிங்களா? 15-12-2023 இன்று ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர வேறு எந்த நேரத்தில் உங்களுக்கு நேரம் இருக்கின்றதோ அப்பொழுது ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து கிழக்கு திசை பார்த்து அமர்ந்து முழு பக்தியோடு ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி அப்படின்னு 108 முறை எழுதுங்க. இன்று ஓம் சக்தின்னு 108 முறை எழுதுங்கள். உங்கள் குடும்பத்திற்கு ஐஸ்வர்யம் ஏற்படும். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க குடும்பத்துல ஏதாவது தீய மாந்திரிகத்தால பிரச்சனையா அல்லது பேய் பிசாசுகள் தொந்தரவு, செய்வினை தொந்தரவு, இந்த மாதிரி ஏதாவது தொந்தரவு இருந்தா சரி பண்ணிக்கணும்னா வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வாக்கு கேட்டு அதற்குண்டான பரிகார பூஜைகளை சொல்வார்கள். மேலும் ஒரு மாந்திரிக வித்தையை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே கற்றுக்கொண்டு இதை சேவையாக செய்ய விரும்புறவங்க என்னை வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க. 21 நாளில் இந்த மந்திர வித்தையை உங்களுக்கு கற்றுத்தரும் ஒரு மாந்திரிக வித்தை வாட்ஸ்அப் மூலமாக நடக்க இருக்கின்றது. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தகவலோடு சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.